தமிழர் தாயகத்திலே பௌத்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே தையிட்டி சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு எதிரான போராட்டம் 2 வருடங்களை தாண்டியும் இந்த தையிட்டி மண்ணிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு தமிழர் என்ற அடையாளத்தோட இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், மதம் சார்ந்த துறவிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் என்று சொல்லி எண்ணுக்கணக்கானவர்கள் இந்த இடத்தில் திரண்டிருக்கின்றார்கள். மிக துயரான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே சட்டத்தை நிலைநாட்டுகின்றதாக சொல்லுகின்ற இந்த போலீஸ் ஒரு இனவாத போலீஸாக நாங்கள் நிற்கின்ற இடத்துக்கு பின்னால் பார்ப்பீர்கள், கிட்டத்தட்ட 500-600க்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சட்டவிரோதமான விகாரையை கட்டிவிட்டு அந்த விகாரையை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த போலீசார் இந்த நாட்டிலே இருக்கிறார்களா என்ற கேள்விதான் எழுகின்றது. ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற போலீஸ் இங்கே ஜனநாயக ரீதியிலே போராடுகின்ற மக்களையும் மதம் சார்ந்த துறவிகளையும் அடிப்பதும் இழுத்துச் செல்வதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் ஒரு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டிலே ஜனநாயக ரீதியே போராட முடியாத சூழலில் இருக்கின்றோம்.
எமது மக்களுடைய காணியிலே அத்துமீறி இந்த ஆலயம் ஒன்றை, பௌத்த ஆலயத்தை கட்டி இந்த பௌத்த மதத்துக்கு பெரிய இழுக்கை இந்த அரசியலாளர்களும் சிங்கள அரசியலாளர்களும் இராணுவத்தினரும் இணைந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். இது உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். மக்களுடைய காணியிலே அத்துமீறி செய்யப்பட்ட கட்டப்பட்ட இந்த ஆலயம் என்பது ஒரு பௌத்தத்தினுடைய ஒரு இழிவின் அடையாளமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஆலயம் மக்களுடைய காணியில் அத்துமீறி கட்டப்பட்டால் சட்டத்தின் பிரகாரம் அது உடைக்கப்பட வேண்டும் என்பது உண்மையான விடயம்தான். அது மக்களுக்குரிய உரிமையும் கூட.
இந்த இடங்களை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக போராட வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அது இணைந்ததாகத்தான் இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். இது வெறுமனே இந்த தையிட்டி மக்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, இது வடகிழக்கில் இருக்கிற ஒட்டுமொத்த எங்களுடைய இனம் சார்ந்த மக்களுடைய பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே வீடுகளில் இருந்து பதிவுகளை எழுதுவதும் போராடுபவர்களை எள்ளி நகையாடுவதும் 4-5 பேர் போராடி என்ன சாதிப்பீர்கள் என்று கேட்பதையும் விட்டுவிட்டு இந்த மண்ணுக்காக தொடர்ந்து போராடுவதன் மூலம்தான் நிச்சயமாக இந்த வடகிழக்கில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும்.
ஆகவே இது மக்களுக்குரியது, மக்களுக்கு சென்றடைய வேண்டும். புரிதொரு காணி என்கிற அந்த வார்த்தைக்கே நிச்சயமாக மக்கள் மனதில் இடமில்லை என்பதும் இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம். என்றால் எங்களுடைய பூர்வீகமான மண்ணிலே எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும்.